August 4ஆம் தேதி வரப்போகுது. நாளைக்கு ஆகஸ்ட் 4ங்க நம்ம ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. 4ஆம் தேதி மார்னிங் கரெக்டாக 10 மணிக்கு உங்களுக்கு வந்து குரூப்பில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு ஆசையாக இருக்கீங்களா? கொஞ்சம் சீடாக இருக்குது. இதுதான் லாஸ்ட் டைம் ஆயிடுச்சு. நீங்கள் ஜாயின் பண்ணால் கூட இப்போ கூட வந்து ஜாயின் பண்ணுங்கள். நாளைக்கு காலைல 10 மணி வரைக்கும் வர அட்மிஷன் எல்லாத்தையுமே நாங்கள் எடுக்க தான் போகிறோம். நீங்களும் ஜாயின் பண்ணோன்னா இதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா டீட்டெயில்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸை அனுப்பித்தாரே. இதை பற்றி ஏதோ டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள். என்கொயரி பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் ஜாயின் பண்ணால் போதும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். ரிஜிஸ்டர் மட்டும் பண்ணுற எல்லாரையுமே நாங்கள் ஆட் பண்ண போகிறோம். ஃபுல் கோர்ஸையும் உங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். இதில் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா லேடிஸ்க்கான எல்லா வியரையும் ஸ்டிச் பண்ணலாம். சுடிதார், ப்ளவுஸு, பாவாடை, சட்டை, saree to maxi converted, Anarkali, lehenga இப்படின்னு சொல்லி எல்லாமே இதில் கற்றுக்கலாம். கிட்ஸ்க்கான ட்ரெஸ்ஸஸ், பெரியவங்களுக்கான ட்ரெஸ்ஸஸ், ஓனாக நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணுற டிசைன்ஸ் இப்படின்னு சொல்லி பாடி மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணுறது, அளவு துணியில் அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணுறது, அளவு துணியில் அளவு எடுத்து பேட்டர்ன் மேக் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே சொல்லித்தர போகிறேன். நீங்களும் ஜாயின் பண்ணால் நாளைக்கு காலையில் நடக்கக்கூடிய ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.